ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி, தொகுப்பு ஆச்சாரம், நூற்றி ஐந்தாவது தலைப்பு, வஜ்ரம் பாய்ந்த விருட்சம். பூர்வீகர்கள் ஒழுகிய வழியில் போவதற்கே ஆச்சாரம் என்று பெயர். ஆச்சார விவகாரங்கள் என்று சொல்வதுண்டு. விவகாரம் என்பது நிகழ்கால நடப்பாக மட்டும் இருப்பது. ஆச்சாரம் என்பது பூர்வத்தில் நெடுங்காலமாக நம் முன்னோர்கள் தங்கள் நன்னடத்தைக்கு ஆதாரமாக என்ன செய்தார்களோ அது. அதற்கு நீண்ட காலம் நிலைத்து நின்றதால் நெடுங்கால மரத்தில் உண்டாகிற வஜ்ரம் போன்ற உறுதி உண்டு. அந்த உறுதியான அஸ்திவாரத்தின் மேல் நாமும் நம் வாழ்க்கை முறையை எழுப்பிக் கொண்டால்தான் நமது வாழ்க்கை ஸ்திரமாக இருக்கும். நம் பூர்வீகர்கள் எப்படிப்பட்ட நெறிகளை கை கொண்டிருந்தார்கள் என்றால், நம் சாஸ்திரங்களிலும் சம்பிரதாயங்களிலும் என்னென்ன உண்டோ அவற்றைத்தான். அவற்றை அவர்கள் அனுஷ்டித்த சிறப்பினால்தான் நம் தேசமே தொன்று தொட்டு பாரமார்த்திகத்திலும் ஞானத்திலும் பக்தியிலும் அது மட்டுமின்றி எல்லா கலைகளிலும் கூட லோகத்திலேயே முதன்மை ஸ்தானம் பெற்றிருக்கிறது. இன்றைக்கு நாம் இவ்வளவு சீரழிந்துவிட்ட பிறகும் கூட நாம் தான் ஆத்தியாத்மிகத்தில் தங்களுக்கு வழிகாட்ட வேண்டுமென்று மற்ற தேசத்தவர்கள், மற்ற மதஸ்தர்கள் இங்கே உள்ள ஆசிரமங்களுக்கு கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது பூர்வாச்சாரம் பெடல் பண்ணிவிட்ட வேகத்தின் எஞ்சிய பலத்தால் தான். இந்த ஆச்சாரங்களில் பெரும்பாலானவற்றை விட்டுவிட வேண்டுமென்றுதான் சமீப காலமாக ஓரிரு நூற்றாண்டாக நம் நாட்டில் சீர்திருத்தக்காரர்கள் சொல்லி வருகிறார்கள். ஒவ்வொரு சீர்திருத்தக்காரரும் வரும்போது நம்முடைய மதம் என்னும் வயலில் இதுதான் களை, இதை எடுத்துவிட்டால் போதும், பயிர் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். இப்படி அவரவருக்கு தோன்றுகிறபடி ஒவ்வொன்றாக எடுத்து போட்டுக்கொண்டே இருந்தால் பயிர் என்றே ஒன்றும் மிஞ்சாது. ஆனதால் நம்மை விட அறிவிலும் அருளிலும் அனுகிரக சக்தியிலும் எவ்வளவோ மேல் நிலையில் உள்ள ரிஷிகள் தர்மசாஸ்திரங்களில் என்னென்ன சொல்லி இருக்கிறார்களோ அவற்றை பூர்ணமாக அனுசரிப்பதற்குத்தான் நாம் பிரயத்தனப்பட வேண்டும். அதற்கான மன உறுதியை தரும்படி பகவானிடம் பிரார்த்திக்க வேண்டும். இன்னொன்று யோசித்து பார்க்க வேண்டும்.
இத்தனை சீர்திருத்த தலைவர்கள் வந்து இவ்வளவு சீர்திருத்த இயக்கங்களை ஆரம்பித்தும் இவற்றிலிருந்து நாம் மகானாக ஞானியாக எத்தனை பேரை பெற முடிந்திருக்கிறது? யாரை வேண்டுமானாலும் ரிஷி, அவதாரம், மெசஞ்சர் ஆஃப் காட் என்று சொல்லிவிடலாம். ஆனால் வாஸ்தவத்தில் ஜனங்களின் தாபத்தை சமனம் செய்கிற அனுகிரக சக்தி இவர்களுக்கு இருக்கிறதா என்பதே கேள்வி. சம்பிரதாயமாக வருகிற குரு உபதேசத்தால் இப்போதும் பல பேர் பெற்று வருகிற அனுகிரகமும் சுவானுபூதியும் இந்த ரிஃபார்ம்காரர்களிடமிருந்து வருமா? நேற்றை கொன்று இன்றை கொன்று என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இவர்களுக்காக ட்ரெடிஷன் என்ற வஜ்ரம் பாய்ந்த சம்பிரதாய விருட்சத்தை வெட்டி விடுவதா? இப்படி நான் கேட்கவில்லை. பத்து பன்னிரண்டு வெள்ளைக்காரர்களே அவர்கள் ஆத்ம சம்பந்தமாக நிறைய படித்து ரொம்பவும் சாதனைகளும் செய்தவர்கள் என்னிடம் வந்து இப்படி வற்புறுத்தி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ட்ரெடிஷன் என்கிற சாஸ்திர மரபு, அதன்படியே சொந்த வாழ்க்கையை நடத்தினால் பரிசுத்தி பெற்ற குருமார்கள், அப்படிப்பட்டவர்களின் அனுபவத்தில் ஊறி பக்குவமாகி வருகிற உபதேசம், தீட்சை முதலானவை இவை சிஷ்யனுக்குள்ளேயும் போய் அவனை சுத்தி பண்ணுவது என்று இப்படி இல்லாமல் ஆத்மானுபவம் எப்படி வர முடியும்? எத்தனையோ மதங்கள் ரிஃபார்ம்கள் வந்துவிட்டாலும் பூர்வாச்சாரத்தில் ஊறிய ஆச்சாரியர்களை பின்பற்றாவிட்டால் ஆத்மாபிவிருத்தி என்பது மிகவும் துர்லபமாகத்தானே இருக்கிறது என்று அவர்கள் கேட்டார்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.